தமிழில் சில இயக்குனர்கள் ரொம்ப உணர்வுபூர்வமா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க பார்த்த சில விஷயங்களும் அவங்களுடைய சொந்த அனுபவங்களின் அடிப்படையிலேயே ரொம்ப உணர்வுபூர்வமான சில படைப்புகள் கொடுத்திருந்தாலுமே அதுல சில படைப்புகளை எல்லாம் நம்மளால இன்றைக்கும் மறக்க முடியாது. அந்த பட்டியலில் இரண்டாயிரத்தி பதினாறில் வெளியான Vijay Sethupathi அவர்களுடைய நடிப்பில் சீனு ராமசுவாமி அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த Dharmadurai, இந்த படமே ஒரு காவியம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த படத்துல ஒரு முக்கியமான காட்சி, ஒரு சீன்ல வந்து ராதிகா அம்மா அவர்கள் வந்து தன்னுடைய மகனாக நடிச்சிருக்கிற Vijay Sethupathi அவர்களை பார்த்து, அதாவது தன்னுடைய அதாவது ஒரு தாய் தன்னுடைய மகனுடைய எதிர்காலத்தை பற்றி கவலையோடு சொல்றா, நீ போடா, நீ எங்கேயாவது போய் உனக்கு எந்த இடத்துல உனக்கு சந்தோஷமா ஃபீல் பண்றியோ அந்த இடத்துக்கு போடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த காட்சி அந்த காட்சி வந்து நமக்கு கடத்தப்பட்ட இயக்குனர் கட கடத்துற விதம், அதை சொல்லியிருக்கிற விதம், அதே மாதிரி அந்த காட்சிக்கு பிறகு வரக்கூடிய பாடல் போய் வாடா அப்படின்ற ஒரு பாடல், அந்த பாடல்ல இந்த மாதிரி நல்லது பண்ண நினைச்சா நல்ல நேரம் எதுக்கு, இந்த மாதிரி லைன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு பொயட்டிக்கல் சீன் அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே.